Good morning friends, இது உங்கள் friends police academy. Daily கண்டஸ்ட்டில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை என்ன கண்டஸ்ட் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லி கண்டஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Friends Police Academy அப்படின்ற Telegram Channel ஜாயின் பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு ஒன்று கிடைக்கும். சரிங்களா? நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க முடியும் வந்து பார்த்தீங்கன்னா நமது பயிற்சி மையம் சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்காக Operation T S P அப்படின்ற டெஸ்ட் பேட்ச் தொடங்கியிருக்கோம். செப்டம்பர் ஒன்றாம் தேதி தான் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு தொடங்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா விருப்பம் இருக்கிற மாணவர்கள் உடனே ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்றாம் தேதியிலேருந்து புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி உங்களால் படிக்க முடியும் இந்த டெஸ்ட் பேட்சில். இதில் மொத்தம் உங்களுக்கு நாற்பது தேர்வுகளும் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட வினாக்களும் உங்களுக்கு கிடைக்கும். இதற்கான அட்மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொடங்கிட்டோம். இதில் ஸ்க்ரீனில் தர அந்த நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஷெட்யூல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வியூ பண்ணி பாருங்கள். அதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த டெஸ்ட் பேட்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டண சலுகை வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வழங்க ஆரம்பிச்சிருக்காங்க. விருப்பம் உள்ளவங்க இந்த கட்டண சலுகையை பயன்படுத்தி இந்த டெஸ்ட் பேட்சில் இணைஞ்சு பயன்பெறுங்க. சரிங்களா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அதாவது பார்த்தீங்கன்னா ஜம்மு ஜம்மு காஷ்மீரில் வந்து பார்த்தீங்கன்னா புதன்கிழமை காலை வரையிலான கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது மில்லிமீட்டர் மழை வந்து பார்த்தீங்கன்னா பதிவாயிருக்கு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு பிறகு ஒரே நாளில் பெய்த அதிகபட்ச மழை அளவாக இருக்குது. ஓகேங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான நோட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிக அதிகபட்சமான மழை வந்து பார்த்தீங்கன்னா ஜம்முவில் பதிவாயிருக்கு. நீங்கள் நியூஸில் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். ஓகேங்களா? அடுத்தது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தைச் சேர்ந்த ஐந்து மருத்துவக் கல்லூரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேசிய தர நிர்ணய சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு சார்பில் வழங்கப்பட்டிருக்கு. மத்திய அரசின் தேசிய தர நிர்ணய வாரியம் வந்து பார்த்தீங்கன்னா நோயாளிகளுக்கு தொடர்ச்சியான சிகிச்சை, நன்கு கவனித்துக் கொள்ளுதல், சிகிச்சைக்கு மேம்படுத்துதல், தொற்று கட்டுப்படுத்துதல் உள்ளிட்ட பத்து காரணிகளின் அடிப்படையில் சிறப்பாக செயல்படும் மருத்துவமனைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வழங்குறாங்க. அதன் அடிப்படையில் தமிழகத்தில் சென்னை ஓமந்தூரார் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கும் திருவள்ளூர், திருவண்ணாமலை, தேனி, கன்னியாகுமரி ஆகிய ஐந்து மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த விருது வழங்கப்பட்டிருக்கு. சரிங்களா? அடுத்தது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இறுதிக்குள் குலசேகரப்பட்டினத்திலிருந்து ராக்கெட் ஏவப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரோட தலைவரான வி நாராயணன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்கிறாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவுக்கு அடுத்தபடியாக குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் அமைப்பதற்காக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி மூணு ஏக்கர் நிலம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு செய்யப்பட்டிருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு கோடியில் ஏவுதளம் அமைப்பதற்கான பணி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் அவர்கள் வந்து அடிக்கல் நாட்டிட்டார். அந்த பணி நடந்துட்டு இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குலசேகரப்பட்டினம் ஏவுதளம் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு கிலோ எடை கொண்ட ராக்கெட்டுகளை வந்து பார்த்தீங்கன்னா விண்ணில் ஏவ முடியும். ஸ்ரீஹரிகோட்டாவில் ரெண்டு ஏவுதளம் இருக்குது. இப்போ மூன்றாவதாக ஒன்று அமைச்சிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான்காயிரம் கோடி செலவில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஏவுதளம் வந்து பார்த்தீங்கன்னா அமைக்கப்பட்டு இருக்கு. ஓகேங்களா? இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இறுதிக்குள் குலசேகரப்பட்டினத்திலிருந்து ராக்கெட் ஏவப்படும் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அதாவது இந்திய விண்வெளி வரலாற்றில் குலசேகரப்பட்டினம் மிக முக்கிய பங்கை வகிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா குலசேகரப்பட்டினம் எந்த மாவட்டத்தில் இருக்குது, இஸ்ரோனோட தலைவர் பேர் என்ன, அதான் இந்த ஸ்ரீஹரிகோட்டா அப்படின்றது எந்த மாநிலத்தில் இருக்குது, இந்த மாதிரி டேட்டாலாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. டிஎன்யூஎஸ்ஆர்பியில் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? டிஎன்பிசியை பொறுத்தளவு அந்த இப்போ கொடுத்த கட்டணம்லாம் கூற்றாக கேட்டுருவாங்க. அடுத்தது சமீபத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மிக முக்கியமான மசோதாக்கள். விளையாட்டு நிர்வாகத்தில் பல மாற்றங்களை கொண்டு வரும் வகையில் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய விளையாட்டு நிர்வாக மசோதா, தேசிய ஊக்கமருந்து தடுப்பு திருத்தச் சட்ட மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகியவை வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசால் இயற்றப்பட்டுச்சு. இதன் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய விளையாட்டு வாரியம் வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் அமைக்கப்படும். அரசின் நிதியுதவி பெறும் எல்லா விளையாட்டு அமைப்புகளும் அந்த அங்கீகாரம் அந்த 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 அமைப்போட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கீகாரம் பெற வேண்டும். தேர்தல் முறைகேடுகளில் ஈடுபடும் ஈடுபட்டால் அந்த அமைப்பின் அங்கீகாரம் ரத்து செய்யும் அதிகாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாரியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டிருக்கு. இந்த வாரியத்தின் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டு ஆணையங்கள்லாம் ஒழுங்குபடுத்தப்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஓகேங்களா? இந்த ரெண்டு ரெண்டுமே முக்கியமானது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீலக்கொடி சான்று பெறும் வகையில் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கடற்கரைகள் வந்து பார்த்தீங்கன்னா மேம்பாட்டுக்காக நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. ஒரு கடற்கரைக்கு சுமார் நான்கு கோடி வீதம் இருபத்தி நாலு கோடி வந்து பார்த்தீங்கன்னா செலவு செய்யப்பட்டிருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணீரின் தரம், சுற்றுச்சூழல் மேலாண்மை, பாதுகாப்பு போன்ற முப்பத்தி மூன்று அம்சங்கள் இருந்தால் மட்டும்தான் அந்த நீலக்கொடி கடற்கரை வந்து பார்த்தீங்கன்னா சான்றிதழ் வழங்கப்படும். சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா திருவான்மியூர், பாலவாக்கம், உத்தண்டி, தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினம், விழுப்புரம் மாவட்டம் கீழப்புதுப்பட்டு, கடலூர் மாவட்டம் சாமியார்கோட்டை ஆகிய இடங்களில் உள்ள கடற்கரைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீலக்கொடி சான்றிதழ் வாங்குறதுக்காக இந்த திட்டப்பணிகள் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொள்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கோவளம் கடற்கரை மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நீலக்கொடி சான்றிதழ் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கு. சரிங்களா? அடுத்தது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு உச்சநீதிமன்றத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு புதிய நீதிபதிகள் வந்து பார்த்தீங்கன்னா நியமிச்சிருக்காங்க. இவங்க நியமன இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பதவியேற்றதை தொடர்ந்து தன்னுடைய முழு கொள்ளளவான முப்பத்தி நான்கு நீதிபதிகள் அப்படின்ற முழு கொள்ளளவை வந்து பார்த்தீங்கன்னா எட்டியிருக்கு. சரிங்களா? அனுமதிக்கப்பட்ட நீதிபதிகள் எண்ணிக்கை. அப்போ இப்போ கொஸ்டினே தான், உச்சநீதிமன்றத்தில் மொத்தம் நீதிபதிகள் எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி நான்கு நீதிபதிகள். ஓகேங்களா? இது முக்கியமானது, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வெப்சைட்லையும் செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது எகிப்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரைட் ஸ்டார் அப்படின்ற கூட்டு பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. இது அமெரிக்கா மற்றும் எகிப்துக்கு இடையே நடக்குது. இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா எழுநூறு இந்திய வீரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பங்கேற்கிறாங்க. ஓகேங்களா? பிரைட் ஸ்டார் அப்படின்ற கூட்டு பயிற்சி, இது இராணுவ இராணுவ தொடர்புடைய கூட்டு பயிற்சி. அடுத்தது இந்திய பிரீமியர் லீக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐபிஎல் போட்டிகளிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஓய்வு பெறுவதாக இந்திய வீரரான ரவிச்சந்திரன் அஸ்வின் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறார். ஓகேங்களா? இவரை பற்றி நம்ம நிறையா பார்த்துருக்கோம், இருந்தாலும் இந்த டேட்டா இருந்தால் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகளை நடத்த இந்தியா விருப்பம் தெரிவித்திருக்கும் நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அமைச்சரவை வந்து பார்த்தீங்கன்னா ஒப்புதல் வழங்கியிருக்கிறாங்க. ஓகேங்களா? உலகிலேயே மிகப்பெரிய மைதானமான நரேந்திர மோடி மைதானத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நடத்திருக்கோம். அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு செஞ்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? சப்போஸ் ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு காமன்வெல்த் விளையாட்டுப் போட்டிகள் நடந்துச்சு அப்படின்னா குஜராத்தில் இருக்கிற நரேந்திர மோடி கிரிக்கெட் மைதானத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா நடைபெறும். ஓகேங்களா? அடுத்தது ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறில் வந்து பார்த்திங்கன்னா ஒலிம்பிக் போட்டிகளை நடத்த வந்து பார்த்திங்கன்னா இந்தியா விருப்பம் தெரிவிச்சிருக்கு. அதற்கு முன்னோட்டமாக இந்த விளையாட்டு போட்டி அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்தியா ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து பார்த்திங்கன்னா தில்லியில் காமன்வெல்த் விளையாட்டு போட்டி நடந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறநூறு கோடி பட்ஜெட் போட்டு எழுபதாயிரம் கோடி கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம செலவு பண்ணிட்டோம். பல மடங்கு செலவு அதிகமாகிடுச்சு. ஓகேங்களா? அடுத்தது இந்தியா முதல் முறையாக நடைபெறவுள்ள உலக பாரா தடகள சாம்பியன்ஷிப்பில் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தைச் சேர்ந்த வீரரான டி மாரியப்பன் வந்து பார்த்திங்கன்னா கலந்துக்கிறாரு. அவர் மட்டும் இல்லாமல் இன்னும் எழுபத்தி மூணு பேர் வந்து பார்த்திங்கன்னா கலந்துக்கிறாங்க. ஓகேங்களா? இந்தியாவில் முதல் முறையாக நடைபெறவுள்ள பாரா உட பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டி இது முதல் முறையாக இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் நடக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கண்டபஸ் அவ்வளோதான். தாண்டி எதுவுமே கேட்க வாய்ப்பு இல்லை. டெய்லி கண்டபஸ் டெய்லி பார்த்துருங்க. அப்போ தான் மந்த்லி வீக்லி படிக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்சளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய Friends Police Academy அப்படின்ற Telegram channel join பண்ணிக்கோங்க. இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு ஒன்று ஒன்று கிடைக்கும். சரிங்களா? நம்மளுடைய டெஸ்ட் பேட்சோட ஷெடியூல் ஃபுல்லாக படிச்சு பாருங்கள். இந்த கட்டண சலுகை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் தான் அமலில் இருக்கும். விருப்பமுள்ள மாணவர்கள் தாராளமாக இணைஞ்சிக்கலாம். நாற்பது தேர்வுகளும் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட வினாக்களும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இத்த இத்தனை நாளாக படிக்கலனாலும் செப்டம்பர் ஒன்லேருந்தாச்சும் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் தெரிஞ்சு இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? Thank you friends.